அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இது நமது வலையொலி அலைவரிசை GM-Properties. நமது வலையொலி அலைவரிசையில் நில விற்பனை சார்ந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு நமது வலையொலியை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பதிவை அனைவருக்கும் பகிருங்கள். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். இன்று நமது வலையொலியில் தூத்துக்குடி மாவட்டம் கயத்தார் தாலுகா ஒட்டுடன்பட்டி கிராமத்தில் ஆறு ஏக்கர் இருபத்தி அஞ்சு சென்ட் சுத்தமான கரிசல் மண் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த நிலத்தில் தற்போது உழுந்து விதைத்து அறுவடை பணி நிறைவடைந்துள்ளது. இந்த நிலம் ஒரே கையெழுத்தில் உள்ளது. ரெட்டியார் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட சொத்து. இச்சொத்தின் அருகிலும் பெரும்பாலான நிலமும் இவர்களிடமே உள்ளது. இந்த நிலத்திற்கு அவர்கள் நிர்ணயித்த விலை ஏக்கருக்கு ஆறு லட்சம் மட்டுமே. இது இறுதியான விலை இல்லை, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. கயத்தார் டு எப்போதும் வென்றான் இருவழிச்சாலை அருகிலுள்ள இருபது அடி மங்கம்மாள் சாலையின் மேல் முன்னூற்றி எழுபது அடி ரோடு முகப்போடு இந்த நிலம் அமைந்துள்ளது. போர்வெல் கிணறு அடித்து சொட்டு நீர் பாசனம் வழியாக பழமர வகைகளை உருவாக்கி விற்பனை செய்ய விரும்புபவர்கள் முந்திக் கொள்ளுங்கள். இது ஒரு நல்ல முதலீடாக இருக்கும். இந்த நிலத்தில் உளுந்து, பாசிப்பயிறு, மக்காச்சோளம், கம்பம்புல், பருத்தி போன்றவற்றை பயிரிட்டு லாபம் ஈட்ட இந்த நிலம் ஏற்றதாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் ஆடு மாடு பண்ணை உருவாக்கி அதற்கான தீவனங்களையும் இங்கு பயிரிட்டுக் கொள்ளலாம். மேலும் இந்த நிலத்தின் பின்புறத்தில் பத்து ஏக்கர் வரை விலை குறைவாக ஏக்கர் மூன்றரை லட்சம் முதல் அஞ்சு லட்சம் விலையில் நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். இந்த நிலத்தில் மின் வசதி, கம்பிவேலி, ஆழ்குழாய் கிணறு, திறந்த வெளி கிணறு இல்லை. ஆழ்குழாய் கிணறு அமைத்தால் நூற்றி இருபது அடி ஆழத்தில் நல்ல தண்ணீர் உள்ளது. மேலும் இந்த நிலம் சார்ந்த தகவல்களுக்கும் இந்த நிலத்தை பார்வையிடவும் தகவல் பதிவில் உள்ள அலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். நமது வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்து நில விற்பனை சார்ந்த தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆல் பொத்தானை அழுத்தி இத்தகவல் பதிவை அனைவருக்கும் பகிருங்கள். இத்தகவல் பதிவை பார்த்தமைக்கு நன்றி.